அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் மரம் ஒரு வரம் பகுதி இடம்பெறுகிறது. இயற்கை வாழ்வியல் அறிஞரான நம்மாழ்வார் வீட்டுக்கு முன்னாடி ஒரு வேப்ப மரம் இருக்கணும், பக்கத்துல ஒரு முருங்கை மரம் இருக்கணும், அதுக்கு பக்கத்துல ஒரு பப்பாளி மரம் இருக்கணும் என்று கூறுவார். இந்த கருத்தை தன் பண்ணையில் ஏன் செய்யக்கூடாது என்று யோசித்தவர் இறையழகன் என்ற விவசாயி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அருகே பதினைந்து ஏக்கர் நிலம் வாங்கி அதில் மரங்களை நட்டு உணவு காட்டை உருவாக்கியுள்ளார். மா, பலா, வாழை, கொய்யா, நெல்லி, சப்போட்டா, எலுமிச்சை போன்ற பழ மரங்களையும் செம்மரம், சந்தனம், மகோகனி போன்ற பணம் தரும் மரங்களையும் நடவு செய்து தற்போது பத்தாண்டு காலத்தில் மரங்கள் ஓங்கி வளர்ந்து நிற்கின்றன. பழ மரங்கள் நல்ல மகசூலை தந்து வருவாய் பெற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. ஊடுபயிராக மஞ்சள், சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்றவற்றை சாகுபடி செய்துள்ளார். இதன் மூலம் ஆண்டு முழுவதும் கூடுதல் வருவாய் கிடைக்கிறது என பெருமையுடன் கூறும் இறையழகன் அவர்களின் அனுபவங்களை பார்ப்போம்.
வணக்கம். என்னுடைய பெயர் இறையழகன் என்கிற தெய்வசிகாமணி. இது எனக்கு பின்னாடி இருக்கிறது வந்து தமிழ் நிலம், தமிழ் பண்ணை, ஒரு இயற்கை வழி வேளாண் பண்ணை. இது வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பண்ணை. இதனுடைய இருப்பிடம் வந்து புதிய இடையூர் சிற்றூர், குழிப்பாந்தண்டலம் ஊராட்சி, திருக்கழுக்குன்றம் வட்டம், திருக்கழுக்குன்றம் ஒன்றியம், செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்தது. வேளாண் குடும்பத்திலேருந்து வந்தவன். என் அப்பா தாத்தா எல்லாரும் விவசாயிகள் தான். அப்போ வந்து தாத்தா பண்ண விவசாயம் அப்பா பண்ணல. ஏன்னா அதுக்குள்ளே வந்து இந்த பசுமை புரட்சி வந்து எங்கே பார்த்தாலும் இந்த விஷங்களை போடுறது, நஞ்சுகளை தெளிக்கிறது, இதுதான் விவசாயம்னு எல்லாருக்கும் மனதுலேயும் படிஞ்சிடுச்சு. இதை வந்து என் மனதுலேயும் வந்தது. இது வந்து ரொம்ப நான் இதை யோசித்துன்னு இருக்க சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இங்கே பக்கத்தில் கல்பாக்கத்தில் என்னுடைய நண்பர் முத்து வீட்டில் ஒருவரை சந்தித்தேன். அதுதான் இன்றைக்கி எல்லாரும் பேசப்படுகிற நம்மளுடைய இயற்கை வாழ்வியல் அறிஞர் நம்மாழ்வார் ஐயா. அவர் இப்போ அன்னைக்கு வந்து அவரோட ஒரு இரண்டு மூணு மணி நேரம் கருத்துரையா கருத்துரையாடல் பண்ணோம். அதுதான் என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டதுன்னே சொல்லலாம். அந்த இரண்டு மூணு மணி நேரம் அவர் சொன்னது வந்து, இப்போ நம்ம விவசாயிகள் செய்கிறது விவசாயமே கிடையாது, வேளாண்மையே கிடையாது, இது வந்து எல்லாரையும் நோயாளிகள் ஆக்கிறது, கடங்காரன் ஆக்கிற விவசாயம் அப்படின்னு அவர் அருமையான கருத்துக்களோட எடுத்துக்காட்டுகளோடு சொன்னார். அது எனக்கு நல்லா தச்சுது. சரி, நம்ம வந்து நான் வந்து அடிப்படையில் ஒரு இயந்திர பொறியாளர், டிஎம்இ. இந்தியா முழுதும் நம்ம வட இந்தியாவில் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகள் நாங்கள் பணி செஞ்சேன். அதுவும் எனக்கு பெரிய அளவில் திருப்தி ஏற்படல. அதுக்கு பிறகு இப்போ இப்போ மெக்கானிக்கல் சிவில் கான்ட்ராக்டராகவே ஆனேன். அந்த நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, இந்த தொழிற்சாலைகளில் கட்டுமானம், இது மாதிரியான ஒப்பந்த பணிகளை எடுத்து செஞ்சேன். அதுவும் பெரிய அளவில் எனக்கு மனதுக்கு நிறைவு தரலை. அதுக்கு அப் அப்போவும் வந்து நான் இந்த நில வணிகத்திலையும் ஈடுபட்டேன். எல்லோரும் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நில வணிகத்திலையும் ஈடுபட்டேன். அதுவும் பெரிய பெரிய வருமானம் கொடுத்தாலும் வாழ்க்கையில் ஒரு நிறைவு இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இது எப்போ கிடைக்கும் அப்படின்னும் போது அப்போ தான் நம்மாழ்வார் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வரார். நம்ம வந்து ஒரு நல்ல உணவு, நல்ல நஞ்சில்லாத உணவு, காற்றை மண்ணை சூழலை கெடுக்காத தொழில் பண்ணணும் அப்படின்னு என் மனதில் பட்டுது. ஐயா கிட்ட ஒரு நாள் பேசின்னு சொல்ல, என்னையா தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாரு. நான் ஒரு கான்ட்ராக்டராக இருக்கேங்க, civil work, mechanical work, real எஸ்டேட்லாம் பண்ணிகிட்ருங்கன்னு. Civil work மெ மெக்கானிக்கல் ஒர்க் பண்ணுற சரி, இந்த ரியல் எஸ்டேட்டில் பண்ணலாமாய்யா அப்படின்னு கேட்டார். நம்ம விளை நிலங்களை கூறு போட்டு விளை நிலங்கள் ஆக்கலாமா அப்படின்னாரு. அந்த அது பெருசாக என்னுடைய மனதில் தைச்சிது. அதை நான் உடனடியாக ஐயா கிட்ட சொல்லிட்டேன், ஐயா இன்னையிலேருந்து அந்த தொழிலை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிலையில் நான் வந்து ம நிலங்களை வாங்கி மனைகளாக்கின்னு இருக்க சொல்ல, இறுதியாக என்கிட்ட இருந்த இந்த நிலம் பதினஞ்சு ஏக்கர், இதை வந்து மனைகளாக்காமல் இது வரைக்கும் நம்ம நிலங்களை பாழ் பண்ணோமே, அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக ஒரு ப அந்த பாவத்தை கழுவணுன்றதுக்காகவே இதை ஏன் ஒரு இதில் வந்து எந்த வளமும் இல்லை, தண்ணீர் கிடையாது, மண்ணும் பெருசாக வளமான இடம் கிடையாது. ஆனால் இதை வந்து வளமாக்கணும், ஒரு நல்ல பண்ணையாக்கணும் அப்படின்னு என்னுடைய மனதில் பட்டுது. ஐயா கிட்ட சொல்ல சொல்ல அதுதான் ஏன் வேணும், அதாவது நல்ல வளமான நிலத்தில் ஒரு பண்ணை உருவாக்குறது ஒரு பெரிய செயலே கிடையாது. ஒரு இடத்துல நல்ல வளமாக்கணும்னா அந்த இடத்துல தண்ணி இருக்கக்கூடாது, மண் வளமாக இருக்கக்கூடாது. அந்த இடத்த தான் நம்ம சரியான நம்மளுடைய வழிமுறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல பண்ணையாக்கணும், நல்ல வளமான நிலமாக்கணும், அங்கே தான் நம்ம பயிர் பண்ணணும்னுவார். அதான் அந்த வகையில் சரி நான் வந்து இது மாதிரி பண்ணைங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊருக்கு பயணம் பண்ணேன். தமிழ்நாட்டில் நல்ல மிகச்சிறந்த பண்ணைகள், எடுத்து எடுத்துக்காட்டு பண்ணைகள்லாம் போய் பார்த்தேன். பக்கத்து மாநிலம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது மாதிரி மாநிலங்களும் அங்கே அங்கே இருந்த சிறந்த பண்ணைகளை கூட போய் பார்த்தேன். வடநாட்டிலையும் போய் பஞ்சாப்லாம் கூட வா மகாராஷ்டிராவில் கூட போய் பார்த்தேன் சில பண்ணைகளை. நிறைய பண்ணைகள் எது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிச்ச கண்டி எதை பண்ணணும்னு பெருசாக சொல்லலை. அப்புறமா தான் நம்மாழ்வாருடைய கருத்து, நம்மாழ்வாருடைய அவருடைய பயிற்சி வகுப்புகள், அவருடைய புத்தகங்கள், அவருடைய சொற்பொழிவுகள் மிகப்பெரிய, அவர் ஒரு பெரிய கருவூலம். அப் நீங்கள் வந்து இனி இப்போ ஒரு பண்ணை உருவாக்கணும்னா எங்கேயும் பார்த்தாலும் நம்மாழ்வாரை பார்த்தாலே போதும், அவருடைய காணொலிகளை கேட்டாலே போதும், அவருடைய புத்தகங்களை படித்தாலே போதும். அவருடைய இது அவர் என்ன சொல்லுவார்னா, எளிதாக சொல்லுவார், சாதாரணமாக சொல்லுவார்.
ஒரு வீட்டை சுற்றி வீட்டை வீட்டை சுற்றி ஒரு வேப்ப மரம் இருக்கணும். அந்த வேப்ப மரத்துங்கீழ கட்டில் போட்டு படுக்கலாம். ஒரு பப்பாளி ப மரம் இருக்கணும், பப்பாளி பழத்தை சாப்பிட்லாம். ஒரு பலா மரம் இருக்கணும், ஆண்டுக்கு அது ஒரு பத்து பாஞ்சு பலா பழம் தரும், நம்ம குடும்பத்துக்கு பயன்படும். ஒரு தென்னை மரம் இருக்கணும், ஒரு முருங்கை மரம் இருக்கணும், நம்மளுடைய காய்கறி செலவு இதெல்லாம் சரியாகும். ஒரு மாமரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இருந்தாலே நமக்கு நம்மளுடைய உணவு தேவைகள் ஓரளவு பூர்த்தி ஆகிடும். இதை நம்ம ஏன் ஒரு பண்ணையில் பண்ணக்கூடாது? ஒரு பெரிய இது இல்லை. இப்போ வந்து காடுன்னு இருக்குல்ல, இப்போ வந்து வேளாண்மையே ஒரு எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம நம்ம ஆய்வு பண்ண சொல்ல வேளாண்மை ஒரு பை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தான் நம்ம ம மக்கள் வந்து தொடங்கியிருக்காங்க வேளாண்மை செய்கிறதுக்கு. அதுக்கு முன்னே எப்படி உணவு அவங்கள அவங்க சாப்பாடு எப்படி சாப்பிட்டாங்கன்னு பார்த்தா காட்டில் தான் சாப்பிட்ருக்காங்க. காட்டில் மற்ற மிருகங்கள் மற்ற உயிரினங்கள் எதை சாப்பிடுதுன்னு அதை பார்த்துருக்காங்க. இது சில பழங்களை சாப்பிடுது, காய்களை சாப்பிடுது, அந்த கா அந்த விலங்குகள் சாப்பிடுறது நம்ம ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல் முதல்ல உணவு ஒன்று அப்படி தான் தொடங்கினான். அது மாதிரி காட்டில் அந்த காலத்தில் மக்களுக்கு உணவளித்தது காடு தான், இந்த நிலங்களே கிடையாது, காடு தான் உண உணவளிச்சது. அந்த காட்டை அந்த மக்கள் தொகை பெருக்குனதால நிறைய நம்ம நமக்கான உணவு மட்டும் மனிதனுக்கான உணவு மட்டும் வேணுன்றதுக்கு அப் தொடங்குன்னு தான் வேளாண்மையே. அதை அப்போ தான் அந்த காட்டை அழித்து நிலமாக்கி வேளாண்மையை ஆரம்பித்தாங்க, உணவு உணவு பயிரிட ஆரம்பித்தாங்க. அது மாதிரி இந்த நிலைமை இன்னும் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உணவு கழிப்பு வந்து உலகமே ஒரு அந்த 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 கான்செப்டை நோக்கி தான் போயின்னு இருக்குது. உணவு காடு எப்படி அந்த காலத்தில் காட்டில் மரங்கள் இருந்தது, விலங்குகளுக்கான உணவு கிடைச்சிது, மனிதர்களுக்கான உணவு கிடைச்சிது, கீழே நுண்ணுயிர்கள் ம மண்ணுக்கு கீழே இருந்த உயிரினங்கள் அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே உணவு கிடைச்சிது. அந்த ஏன் நம்ம உருவாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த தமிழ் நிலம் தமிழ் பண்ணை உணவு காட்டை நான் தொடங்கினேன். எல்லாம் நான் இன்னும் நிறைய இடத்துல போய் பார்க்க சொல்ல பெரும்பாலான இடத்துல வணிக மரங்கள், தேக்கு, மகோகனி, செம்மரம், சந்தனம், இது மாதிரி மரங்கள் தனித்தனியாக ஒரே இடத்துல தேக்காக இருக்கும், ஒரே இடத்துல சந்தனமாக இருக்கும், ஒரே இடத்துல மகோகனியாக இருக்கும். அப்புறம் பார்த்தா சில இடத்துக்குள்ள ப பழ மரங்கள் பார்த்தா வெறும் கொய்யா தோப்பாக இருக்கும், வெறும் நெல்லி தோப்பாக இருக்கும், வெறும் எலுமிச்சை தோப்பாக இருக்கும், மாமரம் மாந்தோப்பாக இருக்கும், தென்னந்தோப்பாக இருக்கும், வாழைத்தோப்பாக இருக்கும். ஏன் இதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றிணைச்சி ஒரே இடத்துல எல்லாமே கொண்டாடலாமே அப்படின்னு சொல்லி ஐயா ஐயா சொன்னார்ல, வீட்டை சுற்றி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துலேயும் எல்லாம் இருக்கிற மாதிரி பண்ணுமேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து வணிக மரங்களை கொண்டாட சொல்லியே பழ மரங்களை கொண்டு வந்தேன். ஒரு பழமரங்க வணிக மரம் ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து அதில் வணிக மரம் ஒரு தேக்கோ மகோகனியோ மற்ற செம்மரமோ நட சொல்ல ஒரு பக்கம் ஒரு குழியினுடைய ஒரு ஓரத்தில் ம வணிக மரம் தேக்கும், ஒரு ஓரத்தில் மாமரமும், ஒரு குழியில் ஒரு ஓரத்தில் மகோகனியும், ஒரு கர ஒரு ஓரத்தில் சப்போட்டாவும், இது மாதிரி பழ மரங்கள் கூடவே அந்த குழியில் வணிக மரங்களை நட்டேன். சரி, பழ மரங்களுக்கு கொஞ்சம் இடைவெளி வேணும், குறைந்தது ஒரு பதினைந்து அடி இடைவெளியாவது வேணும்.
அந்த இடைவெளி பதினஞ்சு அடி இடைவெளியில் ஏன் அது வெறுமனே இருக்கணும், வீணாக இருக்கணும் அப்படின்றதுக்கு அங்கேயும் சில ம வணிக மரங்களை நட்டேன். இந்த பதினஞ்சு அடி இடைவெளியில் இன்னும் இருக்கிற இடத்துல ஒரு வரிசையிலே ரெண்டு வரிசையிலே இன்னும் ம மரங்களை வணிக மரங்களை நட சொல்ல இப்போ வந்து வணிக ஒவ்வொரு வரிசையும் மேட்டுப்பாத்தி அமைச்சு அதில் வணி வணிக மரங்கள் இருக்கும், பழ மரங்கள் இருக்கும். இடையில் நமக்கான காய்கறிகள், இன்னும் கிழங்கு வகைகள், இன்னும் வேறு வேறு என்னென்ன பயிர் செய்ய முடியுமோ அதில் நல்லா ஒரே இடத்துல பயிர் செஞ்சு இதுதான் இது உணவு காடு, தமிழ் நிலம் தமிழ் பண்ணை உணவு காடுன்னு இதுக்கு நான் பெயர் வச்சுருக்கேன். இந்த பண்ணையை நான் ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கும் போது இது ஒரு பொட்டல் காடாகவே இருந்தது. வெறும் களை செடிகளும் புல்லும் அது மாதிரி தான் முளைஞ்சி கிடந்தது. இதை பண்படுத்தி வணிக மரங்களும் பழ மரங்களும் நட சொல்ல இதற்கான மண்ணை வளமாக்கணும். ஏன்னா வந்து மண்ணில் அப்போது பெரிய அளவில் ஊட்டம் கிடையாது, சத்து கிடையாது. இதை எப்படி வளமாக்கலாம் அப்படின்னும் போது நான் வந்து நான் மாடுகள் ஒரு நாலு நாட்டு மாடு, காஞ்சி குட்டை இந்த பகுதியினுடைய நாட்டு மாடு, அதை பிடித்தோம். நாலா வட்டத்தில் அது நாலு மாடு ஒரு ஏழு எட்டு ஆண்டில் ஒரு இருபத்தைந்து மாடு ஆச்சு. அதை நான் என்ன பண்ணேன்னா சா ஐயா சொல்லுவார் அமிர்த கரைசல் சா ஜீவாமிர்தம்னு சொல்லிட்டு, இதை வந்து அந்த சாணம் கோமியத்தை மதிப்பு கூட்டி அமிர்த கரைசலாகவும் ஜீவாமிர்தமாகவும் ஒவ்வொரு முறையும் தண்ணி பாய்ச்ச சொல்ல கொடுப்பேன். இதை வந்து ஆட்கள் மூலமாக பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப செலவு பிடிக்கிறதாகவும் இருந்தது. அப்போ அதுக்காக என்ன பண்ணோம், மாட்டு கொட்டகை பக்கத்திலே நான்கு தொட்டிகள் கட்டி அந்த மா மாட்டினுடைய சாணம் கோமியம் அதை கரைச்சி அந்த தொட்டியில் விட்டு அதை ஜீவாமிர்தம்னு வெல்லமும் பயிறு மாவும் கலந்து ம நம்ம தோட்டத்தோட மண்ணையும் கலந்து ஜீவாமிர்தமாக்கி அதில் வந்து மோட்டர் வச்சே பம்ப் பண்ணி இங்கே வந்து எல்லா இடத்துக்கும் குழாய் மூலம்தான் தண்ணி பாய்ச்சிறோம். அந்த குழாய் மூலமாகவே ஒவ்வொரு முறையும் இந்த பதினஞ்சு நாளைக்கு பத்து நாளைக்கு ஒரு முறை தண்ணி தோட்டத்துக்கு பாய சொல்ல ஒவ்வொரு முறையும் ஜீவாமிர்தம் அதை கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து மீன் அமிலம்னு சொல்லிட்டு அது ஒரு நல்ல அருமையான இயற்கை இடுபொருள். ஒரு ஒரு கிலோ மீன் கழிவு, நம்ம மீன்லாம் வாங்க தேவையில்லை, இந்த மீன் சந்தையில் மீன் கடையில் வெட்டி போடுறாங்களே அந்த கழிவு, ஒரு கிலோ மீன் கழிவு, ஒரு கிலோ வெல்லம், இதை வந்து ஐம்பது நாள் காற்று புகாமல் பாத்திரத்தில் ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வச்சுருந்தோம்னா அருமையான மீன் அமிலம் அமிலம்னு சொல்லுவாங்க. அது வந்து பெரிய அளவில் நிறைய பேரல் பேரலாக எடுத்துன்னு வந்து அதை இது பண்ணி அதையும் தண்ணியும் கூட விட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு முறையும் ஜீவாமிர்தம் விட சொல்ல மற்ற இடுபொருள் இந்த எரு மா மாட்டு சாணம், அந்த மக்கி போன சாணம், அந்த கோமியம் எல்லாத்தையுமே விட்டு தோட்டம் வந்து ஒரு மூன்று ஆண்டில் நல்ல வளமாயிடுச்சு மண்ணே. அதுக்கப்புறமே பெரிதாக எனக்கு வந்து இடுபொருள் தேவையில்லை. இந்த ப பண்ணையை தொடங்கி ஒரு ஏழு ஆண்டு தான் இடுபொருளே கொடுத்தேன். இப்போ கடந்த நாலு ஆண்டாக அது பண்ணை தொடங்கி பதினோரு ஆண்டு ஆகுது. இந்த கடந்த நாலு ஆண்டாக நான் எதுவுமே ப இடுபொருளை கொடுக்கறதில்ல. ஏன்னா மண் அந்த அளவுக்கு வளமாயிடுச்சு. புதிதாக எதுவும் வந்து இடுபொருள் தேவைப்ப தேவைப்படவே இல்லை. பல பழ மரங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வகையான பல பழ வகைகள் இங்கே இருக்குது. நெல்லி, சப்போட்டா, கொய்யா, நெல், எலுமிச்சை, மா, தென்னை, வாழை, பலா, சீத்தா, இது மாதிரி ஒரு பதினஞ்சு வகையான பழங்கள் இருக்குது. ஏன் அது மாதிரி பல வகையாக நடணும்னா, இப்போ வந்து நமக்கு வந்து நெல்லி ஒரு ஒரு சில ஆண்டுகளில் நெல்லிக்கு பெரிய அளவில் வர விலை இருக்காது. அந்த நேரத்தில் கொய்யாவுக்கு விலை இருக்கும். கொய்யாவுக்கு விலை இல்லாத இருக்கும்போது எலுமிச்சைக்கு விலை இருக்கும். இப்போ நம்ம இது மாதிரி வந்து பல வகையான பழ மரங்கள் பழ வகைகள் பயிரிட்டோம்னா நமக்கு வந்து வருமானம் ஒவ்வொரு நாளும் நமக்கு வருமானம். இப்போ என் தோட்டத்தில் நான் வருமானம் எடுக்காத நாளே கிடையாது, நான் வந்து பொருள் விற்காத நாளே கிடையாது. இன்றைக்கி வந்து கொய்யா நிறைய போயிட்டுருக்கு, நெ எலுமிச்சை போயின்னு இருக்குது, நெல்லி போயின்னு இருக்குது. இது மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் இங்கு நம்ம எனக்கு விற்பனை உண்டு. ஏன்னா வந்து நமக்கு பதினஞ்சு வகையான பழ மரங்கள் வச்சதால் அது பொருளாதார ரீதியாக நமக்கு பெரிய அளவில் அதுவும் பலன் கொடுக்கும். நெல்லி வந்து மிகுதியாக விலையை சொல்ல நெல்லியே நம்ம இடுபொருள் ஒரு இடுபொருளாகவே நெல்லி ஊட்டம்னு சொல்லிட்டு இப்போ நானே வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி அதை கண்டுபிடிச்சேன். அது நல்லாவே இருந்தது. நிறைய பேர்கிட்ட கொடுத்து சோதனை பண்ண சொல்ல நான் நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாமே சொன்னாங்க. நெல்லி என்ன பண்ணேன், நெல்லிக்காய் ஒரு கிலோ, ஒரு கிலோ வெல்லம், இந்த தாண்டிக்காய் பவுட்ரு ஒரு இருபத்தஞ்சி கிராம், கடுக்காய் பவுட்ரு ஒரு இருபத்தஞ்சி கிராம், அதிமதுரம் ஒரு அஞ்சு கிராம், இது மாதிரி இதை வந்து இதையும் காற்று புகாமல் ஒரு பிளாஸ்டிக் இதில் போட்டோம்னா ஒரு ஐம்பது நாளில் அது கிட்டத்தட்ட ஒரு அருமையான ஒயின் மாதிரி ஆகிடும். அதுக்கு பேர் நெல்லி ஊட்டம்னே நான் பெயர் வச்சுருக்கிறேன். மிகச்சிறந்த ஊட்டமாக இருக்குது. மிக நிறைய நைட்ரஜன் அதில் சோதனை பண்ணி பார்த்ததில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது விழுக்காடு நைட்ரஜன் அதில் இருக்குது. இப்போ வந்து கொய்யா இருக்குது. கொய்யா வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் இப்போ அதாவது ஆண்டுக்கு ரெண்டு முறை காய்க்கும். நெல்லி ஆண்டு முறை ஆண்டுக்கு நெல் முறை கா ரெண்டு முறை காய்க்கும். சப்போட்டா ஆண்டுக்கு ரெண்டு முறை காய்க்கும். எலுமிச்சை எந்நேரமும் காய் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த உடம்புல. மிகுதியாக வந்து அதுவும் ஆண்டுக்கு ரெண்டு முறை காய்க்கும். பலா ஆண்டுக்கு ரெண்டு முறை காய்க்கிற பலாவும் இருக்குது, ஆண்டுக்கு ஒரு முறை காய்க்கிற பலாவும் இருக்குது. மா உங்களுக்கு தெரியும் ஆண்டுக்கு ஒரு முறை தான் காய்க்கும். இது மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாற்றி மாற்றி நமக்கு வந்து பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அன்றாடம் நமக்கு அங்கே வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். விற்கிற வேலையும் அதுக்கு செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுற வேலையும் எந்த அருமையாக ஒரு ஒரு வாழ்க்கையை செம்மையாக பண்ணுறதுக்கு இது மாதிரியான உணவு காடுகள் தான் எதிர்காலமே. மக விவசாயிகளுடைய எதிர்காலம். நான் நிறைய பேருக்கு இப்போ சொல்கிறதே அதுதான். யாரும் வந்து வெறுமனே கொய்யா நட்டுடாதீங்க, வெறுமனே தேக்கு நட்டுடாதீங்க, வெறுமனே எலுமிச்சை நட்டுடாதீங்க, வெறுமனே சப்போட்டாவை நட்டுறாதீங்க, வெறுமனே மகோகனி நட்டுறாதீங்க, மக வெறுமனே செம்மரத்தினை எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து ஒரு காடாக்குங்க. காட்டில் எல்லாமே கிடைக்கும். எதுவுமே இல்லைன்னா கூட விறகு கிடைக்கும் அட்லீஸ்ட் அப்படின்றது நான் சொல்லின்னு இருக்கேன்.
வேற விறகுன்றது விறகு இல்லை, ஒரு இருபது முப்பது ஆண்டு பொறுத்து அந்த வணிக மரங்கள்லேருந்து மிகப்பெரிய வருமானம் நமக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மரத்தை பற்றி தெரியும், உலகத்திலேயே விலை ஏறினா குறையாத ஒரே பொருள் மரம்தான். நீங்கள் சிமெண்ட் விலையோ கார் விலையோ ஏறும் இறங்கும், உணவுப் பொருட்கள் ஏறும் இறங்கும். ஆனால் ஒரு பொருள் மட்டும், மரம் மட்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மரம் மட்டும் ஏறின மரம் விலை இது வரைக்கும் இறங்குனதாவே சரித்திரம் கிடையாது. அதனால் மரப்பயிரும் மரப்பயிரோடு சேர்ந்த உணவு பயிரும் நம்ம அதுதான் விவசாயிகளை காப்பாற்றும். எதிர்காலம் உணவு காடு தான். நம்மாழ்வார் ஐயா எல்லாரையும் வற்புறுத்துறது, அதாவது பர்மாகல்ச்சர் என்கிற இருமடி பாத்தியம்பார். அவர் வந்து நம்ம ஆங்கிலத்தில் பர்மாகல்ச்சர்னு சொன்னாலும் அவர் நம்மாழ்வார் ஐயா சொல்கிறது இருமடி ப இருமடி பாத்தி. அதாவது ரெண்டு பக்கமும் இருக்கிற மண்ணை எடுத்து ஒரு பெட்டு, ரைஸ்டு பெட், அதாவது மேல்மட்ட பாத்தி ஆக்கி அதில் பயிர் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தோட்டத்தில் ரெண்டு வரிசை, அதாவது ஏழு அடி இடைவெளியில் வ வரிசையாக மரம் நட்டிருக்கேன். இந்த மரம் ரெண்டு அந்த வரிசையை இணைச்சி ரெண்டு பக்கத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து போட்டு அதில் வந்து தொழு உரங்களோ இலைகளோ கொட்டுற த இலைகளையோ போட்டு மக்க வச்சு அதை ஒரு இருமடி பாத்தி மேட்டு பாத்தியாக அமைச்சிருக்கிறேன். அந்த மேட்டு பாத்தியில் இப்போ நம்ம இப்போ வந்து நமக்கு வந்து தோட்டத்தில் பெரிய அளவில் நூறு விழுக்காடு வெயில் கிடைக்காது. ஒரு ஐம்பது விழுக்காடு டான்சிங் ஷேடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஐம்பது விழுக்காடு நிழலும் ஐம்பது விழுக்காடு வெயில் தான் கிடைக்குது. இதற்கான பயிர் எதுன்னு சொல்லிட்டு தேட சொல்ல நிறைய நமக்கு வந்து இப்போ பப்பாளி வந்து ஓரளவு வெயில் இல்லைன்னா கூட நிழலில் வரும். அந்த பப்பாளி நிறைய வச்சுருக்கேன். அந்த இருமடி பாத்தியில் கிழங்கு வகைகள், சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, நம்ம மஞ்சள். இப்போ நான் இப்போ மிகுதியாக மஞ்சள் போட்டிருக்கேன். மஞ்சள் வந்து இந்த இருமடி பாத்தியில் இந்த ரைஸ்டு பெட்டில் நிழலில் அட்டகாசமாக வருது. இப்போ நான் மூன்றாவது வருடமாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மஞ்சளை நான் வந்து மஞ்சளாகவே விற்கிறதில்ல, கிழங்காகவே விற்கிறதில்ல, கா அவிச்சு மஞ்சளாகவும் கொடுக்கறதில்ல. இப்போ நான் வந்து அந்த பசு மஞ்சள் தூள்னே ஒன்று தயார் பண்ணி கொடுக்குறேன். அதாவது மஞ்சளை எடுத்து கழுவி கேரட்டு மாதிரி ஸ்லைஸாக சீவி அதை வெயில்லையே காய வச்சு அப்புறம் அதை தூளாக்கி கல் இயந்திரத்தில் தூளாக்கி இப்போ பசு மஞ்சள் தூளே இருக்கிறேன் கொடுத்துட்ருக்கேன். அது மிகப்பெரிய அளவில் மக்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது. ரொம்ப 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 அருமையாக இருக்குது. அதாவது மற்ற நீங்கள் மஞ்சள் வந்து அவி எந்த பொருளையும் அவிச்சாலும் அதனுடைய சத்தில் கொஞ்சம் வெளியே போகும். இந்த மஞ்சள் பெரும்பாலும் நமக்கு கடையில் கிடைக்கிற மஞ்சள் அனைத்துமே அவிச்சு உலர்த்தி அரைச்சி காய வச்சு கொடுக்குற மஞ்சள். என்னுடைய மஞ்சள் வந்து அவிக்காமல் பச்சையாக கட் பண்ணி காய வச்சு கொடுக்குற மஞ்சள். இது வந்து நூறு விழுக்காடு சத்து. அதில் வந்து முக்கியமாக இந்த குர்குமின்னு ஒரு சொல்கிறாங்கல்ல, அது வந்து எந்த வகையிலும் வீணாகாமல் மஞ்சள் தூள்லே கிடைக்குது. அது அதை நம்ம பயிர் பண்ணுறோம். அதில் வந்து அதுவும் இல்லாமல் அந்த ரைஸ்டு பெட்டில் இதுவும் பண்ணுறோம். கிழங்கு வகைகள், கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, காய்கறிகள். காய்கறிகளுக்கு நிறைய வெயில் வேணும். ஆனாலும் நம்ம இடத்துல இருக்கிற அந்த மைக்ரோ கிளைமேட்டில் காய்கறிகளும் நல்லா வருது ஓரளவு. அந்த ம மற்ற வகை மற்ற பகுதியில் கிடைக்கிற நூறு விழுக்காடு விளைச்சல் கிடைக்கலனாலும் நமக்கு ஒரு ஐம்பது அறுபது விழுக்காடு கிடைக்குது. ஏன்னா வந்து இப்போ என் தோட்டத்தில் வந்து எந்த வேலையும் செய்யறது கிடையாது. நாங்கள் வேலையே செய்கிறது கிடையாது, நடுறது அறுக்கிறது தான். ஐயா தான் சொல்லுவார், இயற்கை வழி வேளாண்மைனா வேளாண்மையை நம்ம செய்யக்கூடாதியான்வார். வேளாண்மையை இயற்கை செய்யணும், அதான் இயற்கை வழி வேளாண்மை. அந்த காலத்தில் வந்து சாப்பிட்டாங்கல்ல, யாரும் வேளாண்மையெல்லாம் செஞ்சு சாப்பிடல. இயற்கை வேளாண்மை செஞ்சு பழம் காய பழம் கொடுக்கும், மற்ற உணவுப் பொருளை கொடுக்கும், நம்ம சாப்பிட்டு வந்தோம். அதுதான் அதுதான் இயற்கை வழி வேளாண்மை. அந்த வேளாண்மை தான் தமிழ் நிலம் தமிழ் பெண்ணில் நடக்குது. நாங்கள் நடுறது, அது நடுறதோடு சரி, அதுக்கப்புறம் தண்ணி கொடுக்கறது மட்டும்தான். அதுலேருந்து நாங்கள் அறுவடை தான் பண்ணுறோம், நடுறோம், அறுக்கிறோம். இதுதான் நம்மாழ்வார் சொன்ன இயற்கை வழி வேளாண்மை. அதெல்லாம் அதை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காய்கறிகளும் அது மாதிரி தான் பண்ணுறோம். தக்காளியும் நடுவோம், அத்தாட சரி, அது வளர்ந்து காய் இருக்க அது கொடுக்குறத பயிர் எடுத்துக்கிறோம். காய்கறிகளை கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ நடுறோம், அது கொடுக்குறத எடுத்துக்கிறோம். நம்ம எந்த வேலையும் எந்த எந்த வேதனா அதுக்கு இடுபொருள் கொடுத்து அதுக்கு வேலை செஞ்சால் தானே நம்ம லாபம் இன்னும் நட்டம் வருவோம். கிடைக்கலன்னா நம்ம எந்த வேலையுமே செய்யலை, அது கிடைக்க எவ்வளோ கொடுக்குதோ அது நமக்கு லாபம். அது மாதிரி தான் ஒவ்வொரு பயிரும். இப்போ நம்ம தோட்டத்தில் எந்த வேலையும் செய்வதில்லை, தண்ணீர் தண்ணீர் பாய்ச்சுவதை தவிர எந்த வேலையும் செய்கிறதில்ல. அதுவும் இன்னொரு ஐயாவும் சொல்லுவார், அதாவது காடு இருக்குன்னா காட்டில் இருக்கிற மண், இப்போ நீங்கள் வந்து நிலத்தில் நம்ம நிலம் பயிரிடுறோம், விவசாய நிலத்தில் நம்ம இதில் நிறைய மாட்டு சாணம் மாட்டு சாணம் சில நிறைய இயற்கை இடுபொருள் எல்லாத்த கொட்டி பயிரிட்டாலும் அந்த நிலம் காட்டில் இருக்கிற நிலம் மண்ணோட வளமாக அந்த அளவுக்கு இது வளமே ஆகாது. ஏன் காரணம்னா காட்டில் வந்து யாரும் எரு போடுறதில்ல, யாரும் இடுபொருள் எதுவும் கொடுக்கறதில்ல, எந்த உரமும் கொடுக்கறதில்ல. ஆனால் காட்டில் இருக்கிற மண் அதனுடைய கரிமச்சத்து அங்ககச்சத்து அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே மரங்கள் தான். மரங்கள் வந்து இலைத்தழையை மட்டும் கொடுக்கறதில்ல, மர மரங்கள் வந்து வேறு மண்ணை தொலைச்சி வேறு போகுது, வேறு வேறு வழியாக காற்று போகுது, மழை பெய்ய சொல்ல அந்த தண்ணி போகுது. அது எல்லாமே ஒரு ஒரு ரியாக்ஷன் ஆகி மண் வந்து அந்த அளவுக்கு வளமாகுது. அதனுடைய இலை தழை மக்கி கொட்டி நுண்ணுயிர்களால் மக்க வைக்கப்பட்டு அது அந்த அந்த அளவுக்கு மண் வளமாகுது. ஆனால் இங்கே இருக்கிறது வெறும் உரங்கள், அதாவது சாணம் இது மாதிரியான உரங்களால் இது பண்ணுறது அந்த அளவுக்கு இந்த நிலம் வளமாக இருக்கிறதில்ல. இதைத்தான் நம்மாழ்வார் சொல்வார், இந்த மரங்கள் கீழே மரங்கள் கொடுக்கிற உரங்கள், மரங்கள் பண்ணுற அந்த மண் வளமாக்குற செயல்தான் நமக்கு வந்து பின்னாடி நமக்கு இயற்கை வேளாண்மைக்கு ஒரு உதாரணமாக இருக்கும், அதுதான் சரியாக இருக்குன்றது. அதை தான் நான் இங்கே செஞ்சுருக்கேன். இப்போ என் மண்ணுக்கு வளம் சேர்க்கறது, நலம் சேர்க்கறது மரங்களே மரங்களே. என் தோட்டத்தில் இப்போ ஒரு பத்தாயிரம் மரங்கள் இருக்குது. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட நூறு டன் அளவுக்கு அது வந்து இலை சருகளை கொட்டுது. அதுவும் இல்லாத அந்த பத்தாயிரம் மரங்களுடைய வேர்கள் எவ்வளோ ஆழம் போயிருக்கும், அந்த வழியாக எவ்வளோ காற்று போயிருக்கும், எவ்வளோ மண் மழை பெய்கிற தண்ணி போயிருக்கும். இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்லணும். இப்போ எங்கே பார்த்தாலும் இன்றைக்கி ஒரு மழை பெஞ்சுன்னா எல்லாம் தண்ணி உருண்டு போடும் எல்லா இடத்துலையும். என் தோட்டத்தில் ஒரு வாரம் மழை பெஞ்சால் கூட தண்ணி உருண்டே போகாது. எங்கே போச்சுன்னு பார்த்தா எல்லாமே பூமி கீழே தான் போயிருக்கும். மரங்கள் வந்து வெறும் மரங்கள் மட்டுமே இல்லை, அது ஒரு தண்ணீர் தொட்டி, அதுங்க கீழே ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி உருவாக்கின்னு இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு இந்த புரிதல் இல்லாமல் கிடக்கிறோம். மரங்களை வளருங்க, மரங்கள் கீழே பயிர் வளர்ப்போம், மரங்கள் கீழே நம்ம உணவு தயாரிச்சுப்போம், மரங்கள் கீழே உணவு தயா உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுப்போம். உணவு காடு தான் உய்யும் வழி. உணவு காடு நோக்கித்தான் இந்த உலகம் இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. நாமும் செல்வோம்.